தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் குருவப்ப நாயக்கர் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு கங்காளமூர்த்தி சுவாமி 180வது ஆண்டு நாடக விழா அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் சன்னதி எதிரே உள்ள நாடக மேடையில் நிகழ்ச்சி 2 நாள் இரவு நடைபெற்றது. இசை, நாட்டியம், நாடகத்தினை தொடர்ந்து நேற்று முதல் பகுதி ஸ்ரீ ரங்கநாத உபாத்தியாயா அருளிய ஸ்ரீ சிறுதொண்ட நாயனார் இசை நாட்டிய நாடகம் நடைபெற்றது. இந்த நாடகத்தில் முருகன், விநாயகர், ஐயர், ராஜா, சிப்பாய், ஆண் பெண் வேடத்திலும் பாரம்பரியமாக இந்த நாடக விழாவானது நடைபெற்றது. முதல் பகுதியாக தொடங்கி இரண்டாம் நாள் மதியம் அருள்மிகு கங்காளநாத சுவாமிக்கு அப்பர் மடத்தில் அமுது படையல் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் மதிய நேரம் பக்தர்கள் சாப்பிட இருக்கும் அன்னத்தை குழந்தை பாக்கியம் வேண்டி அவர்களிடம் மடியேந்தி அன்னத்தை வாங்கி தாங்கள் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம் என்பதால் திரளானவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்யப்பட்டன. இவ்விழாவானது ஆண்டுதோறும் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் கிராமவாசிகள் செய்து வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் நதியா. நாங்கள் திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வரோம். இங்கே தஞ்சாவூர் மாரியம்மன் கோவிலில் வந்துட்டு அமுது படையல் வந்துட்டு 180 வருஷமாக செஞ்சிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் நிறைய பேர் சொல்லி 15 வருஷம் ஆகுது எங்களுக்கு கல்யாணம் ஆகி. நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இங்கே வந்து அமுது படையல் வந்து கலந்துட்டு சாப்பிட்டா குழந்த இருக்கும், குழந்த பாக்கியம் கிடைக்கும்னு. அந்த நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கோம். மொத மொத இந்த வருஷம் தான் வந்திருக்கோம். வேண்டியிருக்கோம் கடவுள்கிட்ட, இது கிடைக்கும்னு சொல்லி கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கோம்.
வணக்கம், நான் சத்யா சுவாமிநாதன். இங்கே குழந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்கே இந்த மாரியம்மன் கோயிலில் வந்து 180 வருஷமாக இது நடத்திட்டு இருக்காங்க. அமுது படையல் நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு 1.5 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. அதனால் இங்கே வந்து கலந்துக்கிட்டா எங்களுக்கு குழந்த பாக்கியம் உண்டுங்கிற நம்பிக்கையில் இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வருஷம் கலந்துக்கிட்டோம்.
காரைக்கால் அடுத்த தல தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்கமாரியம்மன் ஆலயத்தில் விக்னேஸ்வர பூஜையுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து தங்கமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் மே 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. முன்னதாக வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ தங்க மாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமானோர் பங்கேற்று அம்பாளை தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருமங்கலம் அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் புகழ்பெற்ற சுயம்பு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஸ்ரீ செல்வ கணபதி, வாராகி, லக்ஷ்மி நரசிம்மர், கருடாழ்வார் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. ஆலயத்தின் ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 24ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட திருவிழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு வந்தனர். பின்னர் வாராகி அம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராம பக்தர் ஆலய நிர்வாகி செந்தில்குமார் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே கோபாலசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட சாமியம் கிராமத்தில் பழமை வாய்ந்த பிரத்யங்கரா தேவி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசை முன்னிட்டு சிறப்பு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அளித்த 100 கிலோ மிளகாயை யாகத்திலிட்டு வேத விற்பனர்கள் மந்திரம் ஓத நிகும்பலா யாகம் நடைபெற்றது. இதனை அடுத்து மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீப ஆராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் திருக்கோவிலில் ராகுகேது பெயர்ச்சி விழா நடைபெற்றது. இக்கோவிலில் விநாயகர், ஸ்ரீ முருகப்பெருமான் பிரதான சன்னதியில் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன், ஸ்ரீ அபிராமி அம்பாள் சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாள் மற்றும் ராகுகேது நாக தேவதைகளுடன் ஸ்ரீ நாகராஜ சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றார்கள். ராகுகேது பயிற்சி திருநாளை முன்னிட்டு தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராகுகேது சுவாமிக்கும் ஸ்ரீ நாகராஜா ஸ்ரீ நாக தேவியர்களுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி முன்பு யாககுண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. யாககுண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், பூமாலைகள் சமர்ப்பித்து பூர்ணாகுதி அளிக்கப்பட்டன. பின்னர் கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க ராகுகேது சுவாமிக்கும் நாகராஜா நாக தேவதைகளுக்கும் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புது பட்டு வஸ்திரம், புது சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சந்தன காப்பு சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து அலங்கார தீபம், நாக தீபம், கும்ப தீபம், ஏகமுக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் பெயர் ராசியை இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் பெயர் ராசிக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். திண்டிவனம் நகர கிராம தேவதையான ஸ்ரீ சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற ஸ்ரீ மூங்கில் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா சிம்ம வாகனத்தில் அம்மன் ஸ்ரீ மூங்கில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான ஸ்ரீ சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற ஸ்ரீ மூங்கில் அம்மன் பிரம்மோற்சவ விழா 7ஆம் நாள் உற்சவர் வண்ண மலர்கள் கொண்டு சிம்ம வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ மூங்கில் அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து முத்துப்பிரபை வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து முத்துப்பிரபை வாகனத்தில் காட்சியளித்த மூங்கில் அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதியுலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
திருவிடைமருதூர் தாலுகா திருபுவனத்தில் இந்து பண்பாட்டு அமைப்பு அறக்கட்டளையின் அருள்மிகு ஆதிசக்தி ஞானபீடத்தில் சித்திரை மாதம் அமாவாசையை முன்னிட்டு ஆசிவக தமிழ் சித்தர் அருள் திரு கண்ணன் அடிகள் ஆசியோடு பெண்கள் ஏற்று நடத்திய அமாவாசை சித்தர் மற்றும் மூலிகை வேள்வி பூஜை நடைபெற்றது.
நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டின் சித்திரை பெருவிழா கடந்த 20ஆம் தேதி பூச்சொரிதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தொடர்ந்து மின் அலங்கார ரதத்தில் அம்மன் வீதியுலா நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் மஞ்சள் ஆடை அணிந்து தலையில் பால்குடம் சுமந்தும் பக்தர்கள் மயில் காவடி, பால் காவடி, அழகு காவடி உள்ளிட்ட காவடிகள் காந்தி நகர், பாரதியார் நகர், வஉசி நகர், தெற்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மேளதாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக அடுத்து மாரியம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்று மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் குமரிபாளையத்தில் அருள் பாலிக்கும் அம்பிகையாக உள்ள அருள்மிகு சுண்டக்கா செல்லாண்டியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் சுண்டக்கா செல்லாண்டியம்மனுக்கு நல்லெண்ணெய் காப்பு, பால், தயிர், பஞ்சாமிர்தம், பச்சரிசி மாவு கரைசல், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக வெள்ளி கவசம் சாற்றப்பட்டு பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது.
அப்போது இங்குள்ள சித்தி விநாயகர், கருப்பண்ண சுவாமி, மதுரை வீரன் தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுண்டக்கா செல்லாண்டியம்மன் தரிசனம் பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாதத்தினை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி அலங்கரிக்கப்பட்டு சிறிய பல்லாக்கில் பக்தர்களுக்கு காட்சி தந்து திருக்கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் பக்தர்கள் பல்வேறு வகையான மலர்த்தட்டுகளில் தலைகளிலும் கைகளிலும் சுமந்தவாறு பல்வேறு வீதிகளில் திருக்கோவிலை வந்தடைந்ததும் கோவில் மூலவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பல வகையான மலர்கள் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. பின் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்காளம்மன் சிவசக்தி ரூபம் கொண்டு சிவலிங்கத்தை நீரால் அபிஷேகம் செய்யும் அலங்காரத்தில் அம்மன் பம்பை ஒலிக்கு கோவிலை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தார். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதியம்மன் உடனுறை ஸ்ரீ தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவின் 5ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திரௌபதி உடனுறை ஸ்ரீ தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவானது கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகின்றது. விழாவின் 5ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரமேறும் நிகழ்ச்சி முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதி மடியில் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா சயன கோலத்தில் அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முன்னதாக 5ஆம் நாள் உபயதாரர்கள் பேண்டு வாத்தியங்களுடன் தாம்பூல சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு வந்தனர். இரவு வீதி உலா நடைபெற்றது. மேலும் இன்று காலை அர்ஜுனன் தனது எதிரிகளை கொல்ல பகலி என்று சொல்லக்கூடிய பில்வற்றாக அம்பை சிவனிடத்தில் வாங்குவதற்காக 40 அடி உயர தபசு மரத்தில் தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சை பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் எறையூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ராகுகேது பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியானார்கள். இதனால் பலன் பெறும் ராசிகள் மேஷம், கன்னி, விருச்சிகம், மீனம். பரிகார ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம், கும்பம். முன்னதாக மாலை 3 மணி அளவில் ராகுகேது பரிகார ஹோமமும் ராகுகேது பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ராகுகேது பகவானுக்கு பஞ்சமக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ பெருவிழா முன்னிட்டு திரு தேரோட்ட வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் சித்திரை மாதங்களில் பிரம்மோற்சவ விழா 10 நாட்கள் கோலாகலமாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா நாட்களில் காலை மாலை உற்சவர் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் உபய நாச்சிமாருடன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதியுலா வந்த பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் சிகர நிகழ்ச்சியாக திரு தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்திருக்கும் உற்சவர் ரங்கநாத பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்தனர். பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்தெழுத்து சென்றனர். தேர் 4 ரத வீதிகளில் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வங்களுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். தேரை இழுத்த பக்தர்களுக்கு பானகம், மோர், குளிர்பானங்கள் ஆகியவை பிரசாதமாக வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வியம்மன் திருக்கோவிலில் பூச்சொரிதல் திருவிழாவை முன்னிட்டு அம்மன் மின் ரதத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக மூலவர் வடக்கு வாசல் செல்வி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் உற்சவர் அம்மன் மீனாட்சி அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு பூஜை நடைபெற்றவுடன் திருவீதி புறப்பாடு தொடங்கியது. மங்கள வாத்தியங்களுடன் மின் ரதம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை அடைந்தன. மின் ரதத்தில் பவனி வந்த அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயி அம்மன் கோவிலில் 15ஆம் ஆண்டு வசந்த பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலின் வசந்த பெருவிழா கடந்த 18ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி 10 நாள் திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. விழாவையொட்டி கோவில் மூலவர் தங்க கவச அலங்காரத்திலும் உற்சவர் அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் அம்மன் வெள்ளி திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்பு ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் விண்ணை பிளக்க பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். இந்த தேர் ஆறுமுகம் பிள்ளை வீதி, சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, மதுரை சாலை, பேருந்து நிலையம் வழியாக திருத்தளிநாதர் ஆலயம், 4 ரோடு, தேரோடும் வீதிகளை கடந்து கோவிலை சென்றடைந்தது. தேர் செல்லும் வழிகளில் பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். அப்போது தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேளதாளங்கள் முழங்க இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் பட்டாசு வெடித்து தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். இந்த தேரோட்டத்தில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வசந்த பெருவிழா குழு தலைவர் தங்கவேலு தலைமையில் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்ற சக்தி திருத்தலங்களில் ஒன்றாகும். இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தன்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. உற்சவர் அங்காளம்மன் ஞான பிரசன்னாம்பிகை உடனுரை காளஹஸ்தீஸ்வரர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். அதனைத் தொடர்ந்து நள்ளிரவு அக்னி குளக்கரையில் சக்தி கரகம் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பின்னர் பூசாரிகளின் வழக்கப்படி பூஜைகள் செய்யப்பட்டு ராஜசேகர் பூசாரியின் மீது சக்தி கரகம் அமர வைத்து மேல்மலையனூர் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. வருடத்தில் 2 முறை மட்டுமே இந்த சக்தி கரகம் நடைபெறும். ஒன்று மாசி பெருவிழா, மற்றொன்று சித்திரை மாதம்.
இதன் ஐதீகம் அங்காள பரமேஸ்வரி சக்தி கரகம் வடிவில் வீதி உலா வந்து மேல்மலையனூரை காத்து வந்ததாக ஐதீகமாக கூறப்படுகிறது. சித்திரை மாத அமாவாசை அன்று ஊஞ்சல் உற்சவம் இல்லை. மற்ற அமாவாசை தினங்களில் வழக்கம் போல ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக சிறப்பு பேருந்துகளும் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையிலான 800க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பள்ளிகள் விடுமுறை என்பதால் பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுடன் சித்திரை மாதம் அமாவாசையில் நடைபெறும் சக்தி கரகத்தை காண வந்ததால் வளத்தி மேல்மலையனூர் செல்லும் சாலையில் அரசு சார்பில் விடுபட்ட பேருந்துகள் சுமார் 3 கிலோமீட்டருக்கு மேல் அணிவகுத்து நின்றதால் பக்தர்கள் சுமார் 4 கிலோமீட்டர் நடந்தே சென்று அங்காளம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். தேனி மாவட்டம் சீலையம்பட்டியில் ஞானசக்தி பீடம் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி அம்மன் சன்னதி மூல தெய்வமாக விளங்கி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார். இந்நிலையில் இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி அம்மனின் 100வது அமாவாசையை முன்னிட்டு கேக் வெட்டி பக்தர்கள் கொண்டாடினார்கள். முதலில் யாகஸ்தலம் மிக பிரம்மாண்டமான முறையில் அமைத்து சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு புண்ணிய தீர்த்த தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை பக்தி பரவசத்துடன் அம்மனுக்கு ஊற்றி சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனைகள் செய்யப்பட்டன. மேலும் பக்தர்கள் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி அம்மனின் 100வது அமாவாசை தினத்தினை முன்னிட்டு பக்தர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் தேனி, திண்டுக்கல், மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். முக்கிய அரசியல் பிரமுகர்களும் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் காலை முதல் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் வட்டத்திற்குட்பட்ட ஊத்துக்காடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தேவி ஸ்ரீ எல்லையம்மன் தேவஸ்தானத்தில் அம்மன் சடல்முள் ஏற்பாடு, தெப்பல் உற்சவம், பாரி வேட்டை மற்றும் இரவு சிம்ம வாகனத்தில் வண்ண வண்ண பிரம்மாண்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பல்லக்கு தூக்கி ஊஞ்சல் சேவையில் கோடான கோடி பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் வழங்கினார். மேலும் பக்தர்களும் அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்திக் கடனை அம்மனுக்கு செலுத்திவிட்டு கற்பூர தீபம் ஆரத்தி எடுத்து அம்மனை மனமுருகி தரிசனம் செய்தனர். மேலும் ஊத்துக்காடு எல்லையம்மன் திருவிழாவுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு குடிநீர், உணவு உள்ளிட்ட பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை பிரம்மாண்ட முறையில் ஏற்பாடு செய்து ஊத்துக்காடு அருள்மிகு தேவி ஸ்ரீ எல்லையம்மன் தேவஸ்தான அறங்காவலர்கள் G K. Bhaskar Naidu, P. Shanthi என்கிற Santhalakshmi, G. Srinivasan Naidu, N S. Vijayakumar Naidu, M. Umashankar Naidu, Nandakumar ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் வந்திருந்த பக்தர்களுக்கு வாலாஜாபாத் காவல்துறையினர் சார்பாக பாதுகாப்பு அளிக்கப்பட்டது.